அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி 1ஆம் தேதி சனிக்கிழமை வருது இல்லையா? எந்த ஒரு ஆங்கில மாதமாகட்டும் தமிழ் மாதமாகட்டும் அதில் வரக்கூடிய இந்த முதல் தேதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டே அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன நல்ல விஷயங்களுக்கும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் இந்த 1ஆம் தேதி அப்படின்னு வரும்போதெல்லாம் கோவிலுக்கு போகிறது, சில மங்கள பொருட்கள் வாங்குறது, இதையெல்லாம் வந்துட்டு வழக்கமாக வச்சுக்க சொன்னாங்க. இப்போ நம்ம செய்ய போகிற இந்த முறையானது பணவரவிற்குண்டான ஒரு பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா எல்லார் வாழ்க்கையிலையும் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு பண கஷ்டம் அப்படின்னு இருந்துகிட்டே இருக்குது. இவை தாண்டி ஒரு மாதம்னு எடுத்துக்கிட்டோம்னா மாத சம்பளம் வாங்குறவங்க 10-15 தேதியை கூட கடன் இல்லாமல் தாட்டுவது அப்படிங்கிறது ரொம்பவுமே கஷ்டமான ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். வர சம்பளம் கைக்கும் வாய்க்குமே பத்த மாட்டேங்குது. அப்புறம் எங்கே சேமித்து வைக்கிறது, புள்ள குட்டிகளை படிக்க வைக்கிறது, அவங்களுக்கு ஏதாவது பிடிச்ச பொருள் வாங்கி தரது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ நிறைய பெற்றோர்கள் வந்து வேதனை விட்டுட்ருக்காங்க. இப்போ இது போல் நிலைமையெல்லாம் வரக்கூடாது, நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பலனடைங்க. அதிர்ஷ்டவசமாக இந்த முறை நமக்கு சனிக்கிழமை நாளில் இந்த 1ஆம் தேதி பிறக்கிறதோட மட்டும் இல்லாமல் வளர்பிறை சதுர்த்தியும் சேர்ந்துருக்கிற நாளில் பிறந்திருக்கு. இந்த வளர்பிறை சதுர்த்தி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் எல்லா விதமான வளங்களையும் தரக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். அதாவது நம்முடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள்னு சொல்லலாம். விநாயகர் வழிபாட்டுக்கு ஏற்ற ஒரு நாள்னு சொல்லலாம். அதுவும் சனிக்கிழமை நாளில் நம்ம விநாயகர் பெருமான் வழிபாடு செய்கிறது கூடுதல் பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ நான் சொல்ல போகிற இந்த பரிகாரம் செய்வதற்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு விநாயகர் பெருமானை மனசார வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஒருவேளை பீரியட்ஸ் டைமில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் மனதுக்குள்ளரையே விநாயகர் பெருமானையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் வேண்டிக்கிட்டு ஹாலில் உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாம். மற்றபடி ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணலாம். இப்போ கணவர் தான் சம்பாதிக்கிறாரு, ஆனால் அவருக்கு வந்து பரிகாரம் செய்கிறதுல நம்பிக்கை கிடையாது, நம்பிக்கை இருந்தாலும் டைம் கிடையாது, அவருக்கு பதிலாக நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அதுலேயும் எந்த தவறும் கிடையாது. அதில் ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது, அதை வந்துட்டு நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது புரிஞ்சுக்குவீங்க. சரி, இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாங்க. இருந்தாலும் இந்த ராகு காலம் யமகண்டம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கேலண்டரில் பார்த்துட்டு அந்த டைமை மட்டும் நீங்கள் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இலை வந்து தேவைப்படுது. அது என்ன இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரச இலை. இந்த அரச இலையை வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்குங்க. அதுவும் சனிக்கிழமை நாளில் இந்த அரச இலையை பயன்படுத்தணும் அப்படின்னாவே நமக்கு 99% பலன்கள் ஆட்டோமேட்டிக்காகவே கிடைச்சிரும். மீதி இருக்கக்கூடிய அந்த 1% இப்போ நம்ம செய்யக்கூடிய இந்த முறையில் வந்து நமக்கு கிடைச்சிரும். எப்படி பார்த்தாலும் பண வரவுக்கு துளி கூட பஞ்சமே இல்லாமல் இந்த மாதத்தை நம்ம சூப்பராக வந்து நகர்த்திட்டு போகிறதுக்கு இந்த பரிகாரம் ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னே சொல்லலாம். இப்போ உங்கள் ஊரில் விநாயகர் கோவில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அங்கே அரச மரம் இருக்கும். அங்கே நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு கூட அதுலேருந்து ஒரு இலையை வந்துட்டு நீங்கள் பறிச்சுக்கலாம். ஏன்னா சனிக்கிழமை நாள் தவிர மற்ற எந்த நாள்லேயும் அரச மரத்துலேருந்து அரச இலையை வந்து பறிக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த முறை நமக்கு மேட்சிங்காகவே அமைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் தாராளமாக அரச மரம் எங்கே பார்த்தீங்கன்னாலும் சரி அதுலேருந்து ஒரு 2-3 இலை கூட நீங்கள் பறிச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒன்று, உங்கள் கணவருக்கு ஒன்று, உங்கள் பசங்களுக்கு ஒன்றுன்ட்டு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த இலையை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்த கையோட நல்லா வந்து மஞ்சள் கலந்த தண்ணீரில் கழுவிக்கோங்க. அதன் பிறகு சுத்தமான ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்ததாக நம்மளுக்கு ஒரு பேஸ்ட்டு வந்து தேவைப்படுது. இந்த பேஸ்ட்டை செய்யறதுக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் அப்படின்னு பார்க்கும்போது மொத்தம் ரெண்டே ரெண்டு பொருள் தான். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் வந்து கஸ்தூரி மஞ்சளாக இருக்கிறது விசேஷம். கஸ்தூரி மஞ்சள் வீட்டில் இல்லைங்கும்போது நீங்கள் பூஜை அறையில் பயன்படுத்துகிற மஞ்சளையோ சமையல் அறையில் பயன்படுத்துகிற மஞ்சளையோ வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் வந்து தேவைப்படுது. இந்த பச்சை கற்பூரம் எங்கே இருக்குதோ அங்கே ஆட்டோமேட்டிக்காகவே பணவரவு அதிகரிக்கும். ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கும் இதனுடைய நறுமணம் பிடிக்கும், மகா விஷ்ணுவிற்கும் இந்த நறுமணம் வந்து பிடிக்கும். இன்னைக்கு சனிக்கிழமையாக இருக்கிறதுனால பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான அதே சமயத்தில் பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய இந்த பச்சை கற்பூரத்தை நம்ம இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தினா அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். ஒரு சிறு துண்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் அந்த ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு சொன்னேன் இல்லையா, அதில் நுணுக்கி போட்டு வச்சுக்கோங்க. அடுத்ததாக இதை வந்து நம்ம ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணணும் இல்லையா. இப்போ அதுக்கு வந்து வீட்டில் ரோஸ் வாட்டர் வச்சுருக்கீங்க, அதாவது பன்னீர் வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதை நீங்கள் ஒரு 2-3 சொட்டு விட்டுக்கலாம். அது இல்லைன்னா தண்ணீர் வந்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்போ உங்களுடைய மோதிர விரலால், அதாவது ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கரால் இதை நல்லா வந்து கலந்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி மாதிரியும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து நீங்கள் இதை வந்துட்டு கலந்துக்கோங்க. இப்போ நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா அரச இலை, இந்த அரச இலையில விநாயகர் பெருமானுக்கு உகந்த 4 திசைகளில் இருந்தும் அதிரடியாக மின்னல் வேகத்தில் பணவரவு ஈர்த்து தரக்கூடிய இந்த ஸ்வஸ்திக் சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சுக்கோங்க.
இது வரையறதுக்கு
வரையறதுக்கு நம்ம எந்த ஒரு குச்சியும் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா குச்சி யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் நான் முன்னாடி இந்த குச்சியை பயன்படுத்துங்க, இதை பயன்படுத்தாதீங்கன்னு சொல்லிடுவேன். இது வந்து நம்மளுடைய விரலால் தான் வந்து வரையணும். அதனால தான் வலதுகையினுடைய மோதிர விரலால் இதை நீங்கள் தொட்டு வரைங்கன்னு சொல்கிறேன். அப்போ தான் இதுக்கு பலன் வந்து அற்புதமாக வந்து கிடைக்கும். இப்போ இதில் வந்து இந்த ஸ்வஸ்திக் சின்னம் வந்து வரைஞ்சிக்கோங்க. இதை அப்படியே கொஞ்ச நேரம் உங்கள் முன்னாடி வந்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் உலரட்டும். ஏன்னா அப்படியே ஈரமாக இருக்கும்போது நம்ம பர்ஸில் வந்து வைக்கக்கூடாது. அதனால் கொஞ்ச நேரம் வந்துட்டு அப்படியே வச்சுருங்க. இப்போ நீங்கள் சுத்தமாக இருக்கிறீங்க அப்படிங்கும்போது விநாயகர் பெருமானுடைய அதிசக்தி வாய்ந்த லம்போதரம் அப்படிங்கிற வார்த்தையை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இது ஒரு மந்திர வார்த்தை, இதை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். லம்போதரம் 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 அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எண்ணிக்கை கணக்கு வச்சுக்காம எத்தனை முறை வேண்டுமானாலும் தாராளமாக வந்துட்டு சொல்லலாம். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க ஏதாவது மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். I am a money magnet, I am a millionaire, I am rich அப்படிங்கிற மாதிரி மணி அஃபர்மேஷன் வந்து சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு உங்களை தேடி பணம் வர மாதிரியும் பர்ஸில் பேங்க்லலாம் நம்மளுடைய பேரில் நிறைய பணம் சேர்ந்துருக்கிற மாதிரியும் அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த இலையை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இல்லைன்னா பீரோவில் கூட நீங்கள் தாராளமாக வைக்கலாம். இது போல் 2-3 இலையிலையும் வரைஞ்சி ஒன்று உங்கள் கணவருக்கு, ஒன்று நீங்கள் வச்சுக்கிறதுக்கு, இன்னொன்று உங்கள் பசங்க வேலைக்கு போகிறாங்கங்கும்போது அவங்களுடைய பர்ஸ்லேயும் வைப்பதற்கு பயன்படுத்திக்கலாம். இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ பிப்ரவரி 1 நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்க இல்லையா, இது வந்து அப்படியே இருக்கட்டும். அரசியலை பொறுத்த வரைக்கும் இது காஞ்சாலும் எதிர்மறை ஆற்றல்களை வந்து ஈர்க்காது, எப்போதுமே நேர்மறை ஆற்றலோட தான் இருக்கும். அதனால இதை நீங்கள் அப்படியே வந்து வச்சிருங்க. ஒரு மாதம் கழித்து, அதாவது மார்ச் மாதம் 1 இந்த இலையை நீங்கள் நல்லா பவுடர் மாதிரி நுணுக்கி வீட்டில் சாம்பிராணி தூபம் போடும் பழக்கம் இருந்துச்சு அப்படிங்கும்போது வெள்ளிக்கிழமை நாளாக பார்த்து இந்த இலையை நீங்கள் அதில் தூவி விட்டு வீடு முழுவதும் வந்துட்டு காட்டுறது சிறப்பு. இல்லை எங்களுக்கு அந்த மாதிரி பழக்கம் இல்லை அப்படிங்கும்போது இந்த இலையை நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போடலாம், இல்லைன்னா ஓடுகின்ற நீர்நிலைகளில் விட்டுறலாம். ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல மறந்துட்டேன். இப்போ வந்துட்டு நீங்கள் இந்த இலையை வச்சு மஞ்சளில் வந்து ஸ்வஸ்திக் வரைய சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் நீங்கள் செய்யும்போது கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ அல்லது வடக்கு பக்கம் பார்த்த மாதிரியோ உட்காந்துக்கணும். அதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கோங்க. பணவரவுக்காக நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளில் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த முறையில் செஞ்சுருக்கிறதுனால நிச்சயமாக இந்த பிப்ரவரி மாதம் முழுவதுமே உங்களுக்கு எந்த ஒரு பண கஷ்டமும் வராது. எதிர்பாராத வகையிலிருந்தெல்லாம் திடீர் அதிர்ஷ்டமும் ராஜயோகமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.